டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராசி பலன். திங்கட்கிழமை, கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் நாள், தேய்பிறை ஏகாதசி திதி. மேஷ ராசி, இன்னைக்கு பண விஷயங்கள்ல எல்லாமே சக்சஸா நடக்கும். உங்களுக்கு நண்பர்களால் அனுகூலம் உண்டு. ரிஷபராசி, நீங்க வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு இன்னைக்கு வழி பிறக்கும். உடம்புல இருந்த உபாதைக்கு நீங்கிறதுக்கான வழி பிறக்கும். மிதுன ராசி, வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸா முடியும். கொடுக்கல் வாங்கல்ல சூப்பரா இருக்கும். கடகராசி, மனைவி சம்பந்தப்பட்ட வழியில் ஒரு நல்ல சுப செய்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கிட்ட பேசும்போது கவனம் அவசியம். சிம்ம ராசி, இன்னைக்கு ரொம்ப மன சந்தோஷமான நாள். சகோதரர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. கன்னி ராசி, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். காரியம் வெற்றி பெறும். துலாம் ராசி, வெற்றிகரமான நாள், அமோகமான நாள். பயணங்களால பலன் உண்டு. விருச்சிக ராசி, இன்னைக்கு சுப விரயம் பார்ப்பீங்க. பண வரவு இருக்கும். ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா கையாளணும். தனுசு ராசி, லாபகரமான நாள், தொட்டது துலங்கும். மகர ராசி, வியாபாரத்துல வெற்றி, அனுகூலமான நாள், சூப்பர். கும்பராசி, இன்னைக்கு வாகனத்தால யோகம், ஸ்தல யாத்திரை, கடவுள் தரிசனம் கிடைக்கும். மீன ராசி, அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். கொஞ்சம் ஸ்டெடி மைண்டடா இன்னைக்கு இருக்கணும். நன்றி.